அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திரு பாபுராவ் அவர்கள் திருப்பத்தூர்லேருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. நட்சத்திரப்படி பெயர் அமைத்தால் சிறப்பு தருமா? குலதெய்வ பெயரை வைத்தால் சிறப்பை தருமா? கிரக எண்படி பெயர் வைத்தால் சிறப்பை தருமா? பெயருக்கும் விதிக்கும் ஏதாவது ஒரு சம்பந்தம் உண்டா? பெயர்தான் ஒருவருக்கு காயத்ரி மந்திரமா? ஒரு பெயரை உச்சரிக்கும் போது மங்கள அல்லது அமங்கல ஒளி அதிர்வுகள் ஏற்படுமா? ரொம்ப அற்புதமான கேள்விகள். அநேகமாக இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் ரொம்ப வித்தியாசமான கேள்வினா இந்த கேள்வி சொல்லிடலாம். அதாவது நட்சத்திரப்படி பெயர் அமைத்தால் சிறப்பை தருமா அப்படின்னு நீங்கள் கேட்டதை கேள்வி நிறைய கேள்வி கேட்டீங்க, ஒன்று ஒன்றா சொல்கிறேன் நான். அதாவது எதுக்கு இந்த நட்சத்திரம் பிரகாரம் பேரை வைக்கிறது அப்படின்னா, நம்ம பேரை சொன்ன உடனே அர்ச்சகர்கள் கோயிலில் வந்து இந்த நட்சத்திரத்தில் தான் பிறந்திருப்பாருன்னு டக்குன்னு அவங்க நட்சத்திரத்தை அவங்களா சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது சில விஷயங்கள் வந்து சூசகமாக திறனுங்கிறதால இந்த நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு இந்த எழுத்து ஆரம்பிக்கிறதுல பேர் வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு பொதுவான ஐதீகத்தை கொண்டாந்தாங்க. அந்த இப்போ இருக்கிற ஆதார் கார்டு மாதிரி அந்த காலத்தில் என்ன அப்படின்னா, ஒரு பேரை வச்சு ஒருத்தருடைய ஜாதகத்தை புரட்டிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்டில் பேரை சொன்னோடனே இந்த ராசியா, இப்போ சுரேஷ்னு சொன்னால் அஸ்வினி நட்சத்திரமா அப்படின்னு கேட்டுருவாங்க. இப்போ ஆறுமுகம் சொன்னால் கிருத்திகை நட்சத்திரமா மேஷ ராசியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஆறுன்னு எடுத்து கிருத்திகை நட்சத்திரம் முதல் பாதத்தில் வரும். அப்போ மேஷ ராசியா கிருத்திகை நட்சத்திரமான்னு கேட்பாங்க. இந்த மாதிரி விஷயத்துக்கு அவங்களுக்கு என்ன தசை ஓடும், இந்த வயசில் என்ன தசை ஓடும், இந்த நட்சத்திரமாக இருந்தால் என்ன தசை ஓடும் அப்படிங்கிறத ஒரு அனுமானம் பண்ணுறதற்காக அந்த காலத்தில் ஏற்படுத்தின ஒரு முறை. பொதுவாகவே நம்ம பெயர் என்பது என்ன அப்படின்னா, முதல்ல பெயர் என்பது ஒருத்தருடைய அடையாளம். முன்னாள் முதல்வர் மு. கருணாநிதி அவர்களுக்கு கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தின் மேலே ரொம்ப ஆர்வம். அதனால் தன்னுடைய பெயருக்கு தன்னுடைய பையனுக்கு மு.க. ஸ்டாலின் பெயர் வச்சார். அவர் பிறக்கும் போதே டிசைட் பண்ணிட்டார், இவர் தான் தன்னுடைய வாரிசு அப்படிங்கிறது ஒரு எண்ண ஓட்டத்தில் அவர் வந்து அந்த பேரை வச்சார். அப்புறம் ஒருத்தருடைய ஆசைகளை வந்து நம்ம என்ன பண்ணுறது, இந்த மாதிரி நம்ம குலதெய்வம் தெய்வத்தோட பேர் வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி. கிரக எண் பெயர் வைத்தால் சிறப்பை தருமானா, நம்ம ஜாதகத்தில் என்ன கிரகம் நல்லா இருக்கோ அந்த கிரகத்தோட கூட்டத்தைக்கு வர மாதிரி numerology பிரகாரமும் பேர் வைக்கலாம். அதுலேயும் பெரிய தப்பு இல்லை. பெயருக்கும் விதிக்கும் சம்பந்தம் ஏதாவது உண்டானா ஓரளவுக்கு உண்டுன்னு சொல்லுவேன். அதாவது என்ன கான்செப்ட்னா, யார் யார் ஜாதகத்தெல்லாம் மூணாம் பாவம் வந்து நல்லா இருக்கும், யார் யாருக்கெல்லாம் மூணாம் பாவங்கிறது 7, 11 தொடர்பு கொள்கிறதோ அவங்க என்ன பேர் வைக்கிறாங்களோ அந்த பேருக்கு ஏற்ற மாதிரியே இருப்பாங்க.
ஓகேங்களா? உதாரணத்துக்கு மூணாம் பாவத்தோட சப்ளாடு வந்து ஒருத்தருக்கு குருன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். குருன்னு இருக்கு, அது வந்து 7 11 தொடர்பு கொண்டிருந்தா கோட்டீஸ்வரன் பேர் வச்சா கோட்டீஸ்வரனாகவே இருப்பார் அவர். ஏன்னா குரு வந்து தனக்காரகன். ஓகேங்களா? அப்போ கோட்டீஸ்வரங்கிற பேர் அவர்கிட்ட எப்பவுமே பணம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரில நம்ம எடுத்துக்கலாம். இதே மூணாம் பாவம் 8 12ன்னு மூணாவது வீட்டு சப்ளாடு குருவாக இருந்து அது 8 12 தொடர்பு கொள்ளுதுன்னா கோட்டீஸ்வரன் சொன்னால் அவர் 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 ரொம்ப பிச்சைக்காரனாக தான் இருப்பார். அவர் கோட்டீஸ்வரனாக கூட பிறக்கும் போது இருக்கலாம், அவர் பிச்சைக்காரனாக தான் இருப்பார். அதாவது ஒருத்தர் ஜாதகத்தில் மூணாம் பாவம் நன்றாக இருந்தால் அவர் பேருக்கு ஏற்ற மாதிரி இருப்பார். அவர் பேரோட பேர் என்னவோ அந்த பேருக்கு தகுந்த மாதிரியான ஒரு குணாதிசயத்தோடு அவர் இருப்பார். மூணாம் பாவம் எந்த பாவத்திலாம் 8 12 தொடர்பு கொள்கிறதோ அவங்களுக்கு நெகட்டிவ் பேர் வைக்கலாம். உதாரணத்துக்கு சொல்கிற மாதிரிங்களா, மூணாம் பாவம் ஒருத்தருக்கு 8 12 தொடர்பு கொள்ளுது. மூணாவது பாவத்தோட சப்ளாடு சுக்கிரன் 8 12 தொடர்பு கொள்ளுது. அவருக்கு நீங்கள் ராவணன்னு பேர் வச்சீங்கன்னா ராம மாதிரி இருப்பார் அவர். இப்போ புரியுதா பாருங்க. அதாவது 8 12ங்கிறது எதிர்மறையான. உதாரணத்துக்கு மூணாம் பாவத்தோட சப்ளாடு குரு, அது 8 12 தொடர்பு கொள்ளுது. பிச்சாண்டின்னு பேர் வச்சிங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கோட்டீஸ்வரனாக இருப்பார். எதிர்மறையான வைப்ரேஷன். அந்த மூணாம் பாவம் நம்ம ஜாதகத்தில் மூணாம் பாவம் தான் நம்மளுடைய எண்ண ஓட்டங்களை நம்ம எப்படி அறியப்படுகிறோம் அப்படிங்கிறது. இந்த மூணாம் பாவம் யார் யாருக்கெல்லாம் கெட்டு போயிருக்கோ அவங்க பேர் என்னவோ அந்த பேருக்கு தகுந்த மாதிரி அவங்க இருக்க மாட்டாங்க. ஆனால் இயற்கையாக மூணாம் பாவம் எப்போ கெட்டு போகும்னா, மூணாம் பாவம் வந்து 8 12ங்கிற பாவத்தோட தொடர்பு கொள்ளும் போது தான் அது லக்னத்துக்கு பாதகமாக போகுது. வேற எந்த பாவத்தை தொடர்பு கொண்டாலும் அது லக்னத்துக்கு பெரிய அளவுக்கு பாதகமாக இல்லை. அது ஒற்றைப்படை பாவம் தொடர்பு கொண்டால் அப்படியே அது சாதகமாக தான் இருக்குது. 2 6 10ன்னு தொடர்பு கொண்டாலும் கூட அது 3க்கு 8 12வது பாவமாக இருந்தாலும் கூட மூணாம் பாவம் அகம் சார்ந்த பாவங்கிறதால அது லக்னத்துக்கு எத்தனையாவது பாவமாக உள்ளதோ அந்த பாவத்துக்கு உண்டான விளைவை தான் தரும். அப்படிங்கிறதால நாம் என்ன அப்படின்னா 12 பாவத்தில் 2 பாவம் தான், அதில் 2 பாவம் தான், அல்லது 2 பாவம் இல்லை 3 பாவம் 4 கூட நம்ம எடுத்துக்கலாம் இங்கே. ஏன்னா நாலாம் பாவம் 30% தான் மூணாம் பாவத்துக்கு சப்போர்ட் பண்ணும். ஏன்னா லக்னத்துக்கு அது 70% பேட் அப்படிங்கிறதால. அப்போ 4 பாவமே எடுத்துக்கங்களேன். அப்போ இருக்கிற பாவத்தில் 4 பாவம் 3 பாவமே எடுத்துக்கோங்க. 3 பாவம்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 9 பாவம் அதுக்கு சாதகமாக இருக்கிறதால நிறைய பேருக்கு பேர் அப்படிங்கிறதே ஒரு அதிர்ஷ்டம், அந்த பேருக்கு தகுந்த மாதிரி அவங்க இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஐதீகம். அது ஓரளவுக்கும் அது சரியாகவே ஓரளவுக்கு வருதுன்னே எடுத்துக்கலாம். ஆனால் யார் யாருக்கெல்லாம் அந்த மூணாம் பாவம் கெட்டு போயிருக்கோ அவர்களுக்கு என்ன பேர் வைக்கிறாங்களோ அந்த பேருக்கு ஆப்போசிட்டாக தான் இருக்காங்க. நிறைய ஆரோஸ்கோப் இந்த பேர் இந்த numerology பற்றி ஆராய்ச்சி பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி நிறைய பேரை வச்சு நான் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தேன். நிறைய பேருடைய ஜாதகத்தை வச்சு ஆராய்ச்சி பண்ணும்போது இந்த உண்மை வந்து எனக்கு தெரிஞ்சது. உதாரணத்துக்கு என்னுடைய பேர் வந்து தேவராஜ், என்னுடைய பேர் ஆக்சுவலாக. மூணாவது வீட்டு சப்ளாடு வந்து புதன். புதன் அப்படின்றது மூணாவது வீட்டு சப்ளாடு.
புதன் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் சனியோட நட்சத்திரத்தில் புதனோட உபநட்சத்திரம். சனி வந்து 1 4 7 10க்கு சப் சப்லாடு, புதன் வந்து 1 3 7 9. நல்ல வலிமையான தொடர்புன்னு பார்க்கும்போது மூணாம் பாவம் 1 3 7 9. இப்போ தேவராஜ் அப்படின்னா தேவர்களுக்குன்னு அரசன். இது நான் சொல்லலை சார், என்னுடைய மாணவரே ஒருத்தர் சொன்னது எனக்கு. இங்கே படிக்கிறவங்களாம் அதாவது தேவர்கள்னா மென்மையானவர்கள், ஆச்சாரமானவர்கள், மரியாதைக்குரியவர்கள். இப்போ நம்ம பண்ணுறது அந்த என்னுடைய தொழிலுங்கிறது ஜோதிட ஆசிரியர் அப்படிங்கிற ஒரு சங்கத்தோட நிறுவனராக இருக்கேன். அப்போ அது டேலி ஆகுது. புதன்கிறது ஜோதிடத்துக்கு உண்டான காரகம். அப்போது அந்த இது கொஞ்சம் அந்த இதுவில் டேலி ஆகிடுது. மூணாவது வீட்டு ஸ்டார் லார்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன், அதுவும் நல்லா தான் இருக்குது. மூணாவது வீட்டு சப்லாடு புதன், மூணாவது வீட்டு சப் சப்லாடு புதன். அப்போ புதனோட ஆதிக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதால அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி அங்கே அந்த அமைப்பு வந்துடுது. இந்த மாதிரி நம்ம ஜாதகத்தில் மூணாவது வீடு வந்து யார் யாருக்கெல்லாம் நல்லா இருக்கோ நல்ல பேர் வைங்க. மூணாவது பாவம் யார் யாருக்கெல்லாம் கெட்டு போயிருக்கு கொஞ்சம் நெகட்டிவ் பேர் மாதிரி வச்சா அது பாசிட்டிவாக வருதுங்க தான். ஆனால் நெகட்டிவ் பேர் யாருன்னா வைப்போமா? நம்ம வைக்க மாட்டோம். அப்போ என்ன பண்ணுறது, அது இயற்கையாகவே. அப்போ என்ன பண்ணுறதுன்னா ரொம்ப பாசிட்டிவான பேர் வைக்கக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. அதாவது மூணாம் பாவம் யார் யாருக்கெல்லாம் கெட்டு போயிருக்கோ அவங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவான பேர் வச்சா என்னன்னா அப்படியே உல்டாவாக மாறிடுது. அப்போ அவங்க என்னன்னா ஒரு சாதாரண ஒரு பேர் மாதிரி, அதாவது ரொம்ப ஒரு ஹைலைட்டாக பேர் வைக்காமல் ஒரு சாதாரண பேர் மாதிரி வச்சா நல்லாயிருக்கும். அன்பர்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணி நீங்கள் பாருங்கள். யார் யார் ஜாதகத்தெல்லாம் மூணாம் பாவம் வலுத்திருக்கோ அந்த பேருக்கு தகுந்த மாதிரி அவங்க இருக்காங்க. யார் யாருக்கெல்லாம் மூணாம் பாவம் வந்து 8 12 தொடர்பு உள்ளதோ உல்டாவாக இருக்காங்க. யார் யாருக்கெல்லாம் 2 6 10 தொடர்பு உள்ளதோ மூணாம் பாவம் அந்த பேர் சம்பந்தமான விஷயத்தில் ஓரளவுக்கு டேலி ஆகிற மாதிரி இருக்காங்க. முழுசாக டேலி ஆகாமல் இருந்தாலும் கூட ஓரளவுக்கு டேலி ஆகிற மாதிரி இருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். பேர் பற்றி நம்ம நிறைய ஆராய்ச்சி இல்லை. மற்றபடி பேரை மாற்றிருந்தாலும் அது நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு எனக்கு பதில் சொல்ல தெரியாது. ஏன்னா வந்து அது அவ்வளோ ஒன்றும் பெரிய அளவுக்கு இல்லை. நிறைய பேர் பேரை மாற்றி வளர்ந்தவங்களோட பேரை மாற்றி இன்னும் போன கீழ் டவுன் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால் நாம் என்னென்னா நம்ம ஜாதகத்தில் இந்த மூணாம் பாவத்துடைய தொடர்புகள் எப்படியோ அதற்கு தகுந்த மாதிரி தான் இங்கே ஒருத்தருடைய பேருக்கு தகுந்த மாதிரி அவருடைய எண்ண ஓட்டங்கள் வருது அப்படின்னு எடுத்துக்கலாம்.